வருகிற சட்டமன்ற தேர்தலில் கழக உடன்பிறப்புகள் சிறப்பாக பணியாற்றி மீண்டும் தமிழக முதலமைச்சராக மு க ஸ்டாலினை ஆட்சியில் அமர செய்ய வேண்டும் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார்.
இன்னும் ஒன்றரை வருஷத்துல சட்டமன்ற தேர்தல் வரை வரப்போகிறது. அதற்கு நாம் இப்போதே தயாராக வேண்டும். சட்டமன்ற தேர்தலில் கழகம் மாபெரும் வெற்றியை பெறும் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் முப்பெரும் விழாவில் பேசினது உங்களுக்கு தெரியும்.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் வளையப்பேட்டை பகுதியில் திமுக முன்னாள் தலைவரும் முன்னாள் தமிழக முதல்வருமான கருணாநிதியின் வெண்கல உருவ சிலையுடன் கட்டப்பட்ட கலைஞர் கோட்டத்தை தமிழக விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். விழாவில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் மெய்யநாதன், அரசு தலைமை கொறடா கோ விசெழியன், கல்யாணசுந்தரம் எம்பி, முன்னாள் எம்பி ராமலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்பழகன், ஜவாஹிருல்லா உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவில் பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தஞ்சை வடக்கு மாவட்டத்தில் கலைஞர் உருவச்சிலையை திறந்து வைப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைவதாக பெருமிதம் கொண்டார்.
இன்றைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டுகின்ற திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மகளிருக்கு விடியல் பயணம் திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கிக் கொண்டிருக்கிறார்.
ஒரு சில இடங்களில் கோரிக்கை வந்து கொண்டிருக்கிறது. நான் உறுதி அளிக்கின்றேன், பாராளுமன்றத்தின் போது உறுதியளித்தேன், கண்டிப்பாக தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் அந்த கலைஞர் உரிமை தொகை திட்டம் விரைவில் கிடைக்கும் என்று நான் கூறிக்கொள்கின்றேன். இன்னும் ஒன்றரை வருஷத்துல சட்டமன்ற தேர்தல் வரை வரப்போகிறது. அதற்கு நாம் இப்போதே தயாராக வேண்டும். சட்டமன்ற தேர்தலில் கழகம் மாபெரும் வெற்றியை பெறும் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் முப்பெரும் விழாவில் பேசினது உங்களுக்கு தெரியும். அப்ப சொன்னார், அதீத நம்பிக்கையால நான் அப்படி சொல்லவில்லை, கழக உடன்பிறப்புகள் நீங்கள் இருக்கின்ற நம்பிக்கையில் தான் நான் அதை சொல்கின்றேன் என்று கழக தலைவர் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே நாம் அனைவரும் இப்பொழுதிருந்தே சட்டமன்ற தேர்தலுக்கு உழைப்போம். கழகம் மீண்டும் ஆட்சி அமைக்க நம்முடைய கழக தலைவர்கள் மீண்டும் முதலமைச்சராக அமர வேண்டும் என்ற அந்த ஒரே நோக்கத்தோடு இன்றைக்கு இந்த கும்பகோணம் கலைஞர் கோட்டத்திலிருந்து உறுதி ஏற்போம். கலைஞர் கோட்டத்தை பார்த்து பார்த்து உருவாக்கிய நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் எஸ் கே அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றிகள்.
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களே, அன்பிற்குரிய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் அவர்களே, அருமை நாடாளுமன்ற உறுப்பினர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, அனைவருக்குமே என்னுடைய வணக்கம்.